வணக்கம் நண்பர்களே. ஒரு five point one ஆம்பிளிஃபையருக்கு சென்டர் ஸ்பீக்கருக்கு ஒரு ரெண்டு நாலு இஞ்சி போட்ட ஸ்பீக்கர் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. இந்த ஸ்பீக்கர் பாக்ஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டுமே பேரல் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த ஸ்பீக்கர்லேருந்து ஒரு ஒயர் எடுத்துக்காங்க, அதை கொண்டு வந்து பாருங்க இந்த ஸ்பீக்கரில் டேரெக்டாக ப்ளஸ் மைனஸில் அப்படியே கொடுத்துட்டாங்க. இது வந்து பேரல் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சென்டருக்கு வந்து சப்பு போர் போட்டிருக்காங்க. சப்பு போர் வந்து சென்டருக்கு யூஸ் பண்ணக்கூடாது. கஸ்டமர் வந்து இதை சீரிஸ் மட்டும் பண்ணி கொடுத்துருங்க, நான் கொஞ்ச நாள் கழித்து ஸ்பீக்கரை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இப்போ நான் அதனால் சீரிஸ் மட்டும் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி பேரல் பண்ணியிருந்தால் என்ன ஆகும்னா, இது உதாரணத்துக்கு இது ஃபோர் ஓம்ஸ்னு வச்சுக்கோங்க. ஃபோர் ஓம்ஸ்னால் ரெண்டு பேரல் பண்ணும்போது டூ ஓம்ஸாக மாறிக்கிறோம். டூ ஓம்ஸாக மாறிச்சுன்னா நீங்கள் ஒரு ஹெவியான ஆம்பிளிஃபையருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நாளடைவில் ஐசி கம்ப்ளைண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது, ஸ்பீக்கரும் சீக்கிரம் போயிடும். நான் ஆல்ரெடி அதில் வீடியோவில் சொல்லிட்டேன், இது புதுசாக இருக்க நண்பர்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்பீக்கரை வந்து நம்ம சீரிஸ் பண்ணும்போது இது ஃபோர் ஓம்ஸாக இருந்தாலும் ரெண்டு சீரிஸ் பண்ணும்போது எயிட் ஓம்ஸாக மாறிக்கிறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஃபால்ட் வர வாய்ப்பு கம்மி. இப்போ இது எப்படி சீரிஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த ஒயர் தான் இந்த ஸ்பீக்கர் ஒயரு, ரைட்டுங்களா? இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒயர் வந்து இந்த பாக்ஸ்க்கு இன்புட் ஆகிற ஒயர். இந்த ஒயர் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு ப்ளஸில் ஒரு ஒயரை சால்டிங் பண்ணிடலாம். ஒரு ஸ்பீக்கரில் சால்டிங் பண்ணியாச்சா? இப்போ மைனஸ் ஒயரை இதில் கொடுக்க வேண்டாம். இப்போ இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ்க்கு இன்புட் ஆகிற ஒயரில் சிகப்பு ஒயர் மட்டும் நம்ம இந்த ப்ளஸில் கொடுத்துட்டோம் ஒரு ஸ்பீக்கரில். இன்னொரு ஒயர் பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்பீக்கரோட ஒயர் இந்த ஒயர் தான். இந்த ஒயரில் இது ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கா, இதை என்ன செய்யணும்னா இந்த ப்ளஸ் அப்படியே நம்ம இந்த ஸ்பீக்கரில் மைனஸில் கொடுத்துடணும். அவ்வளோதான். இப்போ என்ன செய்யணும்னா இந்த ரெண்டு ஒயர் மிச்சம் இருக்கு பாருங்கள். இந்த இன்புட் ஒயரில் மைனஸ் மிச்சம் இருக்குது, அதே மாதிரி இந்த ஸ்பீக்கரோட இன்புட் ஒயரில் இதில் மைனஸ் மிச்சம் இருக்குது. இந்த ரெண்டு மைனஸையும் ஒன்றா இணைச்சிட வேண்டியதான், அவ்வளோதான். இந்த ஸ்பீக்கரோட மைனஸையும் இந்த இன்புட்டோட மைனஸையும் ஒன்றா இணைச்சிருவோம், அவ்வளோதான். இதுக்கு ஒரு ஸ்லீவ் போட்டு நம்ம டைட் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோதான், சீரிஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்பீக்கர் சீரிஸ் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா ஒரு சின்ன டயக்ராம் மாதிரி போட்டு காட்டுறேன், நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பீக்கரு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, அதே மாதிரி இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, ரைட்டுங்களா? இப்போ ஸ்பீக்கர் இன்புட்டு இந்த ஒயர், ரெண்டு ஒயர், இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. இப்போ என்ன செய்யணும்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ப்ளஸ்ஸு நேராக கொண்டு போய் இந்த ஸ்பீக்கரோட ஒரு ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸில் கொடுத்துட்டேன். ரைட்டுங்களா? இந்த மைனஸுக்கு பாருங்க, அதே மாதிரி இந்த ஸ்பீக்கரோட ப்ளஸ் இருக்கா, இது ரெண்டையும் ஒன்றா நினச்சிட்டேன். ரைட்டுங்களா? இப்போ இந்த மைனஸை இந்த மைனஸோட இணைச்சாச்சு, முடிஞ்சிச்சு. இதுதான் சீரிஸ். இப்படி போய் இன்னாகி அவுட் ஆகி பிறகு இதில் இன்னாகி அவுட் ஆகி வரும். இது சீரிஸு. அப்படிங்கும்போது இது ஃபோர் ஓம்ஸாக இருந்தாலும் சீரிஸ் பண்ணும்போது எயிட் ஓம்ஸாக மாறிக்கிறோம். ரைட்டுங்களா? அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி தான் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஸ்பீக்கர் பாக்ஸில். இந்த சென்டர் பாக்ஸை பொறுத்தளவுக்கு என்னோடய ரெக்கமெண்டேஷன் சொல்கிறேன். நாலு இன்ச்சு தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. மினிமம் ஆறு இன்ச்சு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. நீங்கள் நாலு இன்ச்சு தான் யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ் கம்மியான உள்ள ஆடியோ போர்டுனா யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு டிடி ஏழு முப்பது இல்லாட்டா செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் இந்த மாதிரி ஆடியோ போர்டுக்குன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. அது சீரிஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். மற்றபடி இந்த எஸ்டிகே இந்த ட்ரான்ஸ் டைப் இந்த மாதிரி போகும்போது நாலு இன்ச்சு தயவுசெய்து சென்டரில் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சென்டரை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வாய்ஸ் மட்டும்தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரிஜினல் டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ் இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா அது சென்டரில் வாய்ஸ் மட்டும் கரெக்டாக தனியாக வரும். ஆனால் புரலாஜிக் டூஓ இல்லைன்னா புரலாஜிக் ஒன்றோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் வாய்ஸோடு சேர்ந்து மியூசிக்கும் சேர்ந்து வரும். அப்படிங்கும்போது சில நேரத்தில் பேஸ் வரும் பார்த்தீங்களா? இப்போ ஒரு பாட்டு கேட்குறோம்னா அதில் ஒரு பேஸ் அதிகமாக வரும்போது இந்த சென்டரில் அந்த பேஸ் வரும்போது இந்த சின்ன ஸ்பீக்கராக இருக்கனால நீங்கள் வாட்ஸ் கூட இருக்க ஆடியோ போர்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் காயிலும் போயிடும், உங்களோட Amplifier இல் இருக்க ஐசியும் கம்ப்ளைண்ட் வந்துடும். அது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மாதிரி நீங்கள் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மெயினாக சீரிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ண வேண்டாம். அது என்னோடய ரெக்கமெண்டேஷன் நான் சொல்கிறேன். அதே மாதிரி மெயினாக சென்ட்ரு பாக்ஸுக்கு சப்பு புரை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சப்பு புரை பொறுத்தளவுக்கு லோ ஃப்ரீக்வன்சி தான் அதிகமாக அதில் கிடைக்கும். மற்றபடி கொஞ்சம் ஹை ஃப்ரீக்வன்சியோ இல்லை மிட் ரேஞ்சோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக ஹை ஃப்ரீக்வன்சி சுத்தமாக வராது. மிட் ரேஞ்சு அது லைட்டாக தான் வரும். நம்ம இது சென்டருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் மிட் ரேஞ்சுக்காக தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா வாய்ஸ் தான் அதில் அதிகமாக கேட்கணும். அதில் போய் சப்பு புரை யூஸ் பண்ணோம்னா ரிசல்ட்டே இருக்காது, சவுண்டு கம்மியாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சும்மா சும்மா லைன் கொடுத்து பார்த்தோம்னா இங்கே பாருங்க, ப்ளஸ் மைனஸ் ரெண்டு கொடுக்கும்போது இப்போ கொடுக்குற பாருங்க, இப்படி கொடுக்கும்போது ரெண்டு ஸ்பீக்கருமே அஃபில் வரணும். ஒரு ஸ்பீக்கர் உள்ள பேப்பர் இழுக்கிற மாதிரி இன்னொரு ஸ்பீக்கரை வெளியே பேப்பர் தள்ளுற மாதிரி நீங்கள் சீரிஸ் பண்ணிங்கன்னா சவுண்டே இருக்காது. ரெண்டுமே ஒரே சேமாக இருக்கணும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கரு சென்டர் பாக்ஸ் ஸ்பீக்கரை சீரிஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருந்தேன். இது புதிய நண்பர்களுக்கு இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.